எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கான நோக்கம் ஒன்றே ஒன்று தான், என்ன பொதுச் செயலாளராக நீங்கள் வைக்கணும். அது நீங்கள் அதிமுகவில் வச்சாலும் சரி, பாஜகவில் வச்சாலும் சரி, திமுகவில் வச்சாலும் சரி, தாவேக்கால வச்சாலும் சரி, என்ன வந்து நீங்கள் பொதுச் செயலாளராக நியமிக்க வேண்டும். இதை தாண்டி அவருக்கு வேற ஏதாவது ஒரு அரசியல் திட்டம் இருக்குன்னு சொல்லுங்களேன். ரொம்ப மோசமான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதான், இருந்தாலும் அந்த மாதிரி எந்த அடிப்படை அறிவும் இல்லாதவராகத்தான் இருக்கிறார். ஜெயலலிதா அம்மையார் தன்னுடைய கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களையும் மிகச்சிறந்த அடிமைகளாகவே தயார் பண்ணி வச்சிருந்தார் அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய ஆதங்கம். அந்த அடிமையில உச்சபட்ச அடிமையாக இருக்கக்கூடிய ஒருத்தர் கையில ஒரு பதவி கிடைச்சா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தான் இவர். அமித்ஷா அவர்களுக்கு தமிழ் தெரியாது, மோடி அவர்களுக்கும் தமிழ் தெரியாது. அப்போ தமிழ் தெரிஞ்ச ஒரு பாஜக குரல் யார் அப்படின்னு பார்த்தா எடப்பாடி அவர்கள் தான். ஏன்னா அண்ணாமலை அவர்களும் இப்போதைக்கு இல்லை சீன்ல. அங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே டெலிவரி பாய்ஸ் பார்த்துருக்கீங்களா, ஸ்விக்கியில் என்ன கொடுத்து அனுப்புகிறாங்களோ அதை கொண்டு வந்து அப்படியே வந்து கஸ்டமர் கிட்ட கொடுத்துட்டு அவங்க கொடுக்கக்கூடிய தொகையை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த வேலையைத்தான் இன்னைக்கு வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரதிருஷ்டவசமாக தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதாவது நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாவுற நேரத்துல சங்கரா சங்கரா அப்படின்பாங்க. கிட்டத்தட்ட அதுக்கு இதுவாக தான் அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். எனக்கு என்ன சந்தேகம்னா, இவரால் அடகு வச்ச தமிழ்நாட்டை கூட மீட்டிட முடியும், ஆனால் அதிமுகவை மீட்க முடியுமா அப்படின்றது தான் என்னுடைய சந்தேகம்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
திருவாரூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு பேசியிருக்கிறாரு. பாஜக செய்யக்கூடிய அநீதிகள், தமிழ்நாட்டுக்கு இழைக்கக்கூடிய துரோகங்களை முன்னிறுத்தி இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அது ஏழே நாளில் ஐம்பது லட்சத்துக்கும் மேலே உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறாங்கன்னு முதல்வர் சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, எடப்பாடி அவர்கள் குறித்து மிக கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாரு. தமிழகத்தை அடகு வைத்து விட்டு இவர் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு பயணம் போகிறாரு. தன்னுடைய சொந்த லாபத்துக்காக தன்னுடைய கட்சியவே பாஜக அடகு வைத்தவர்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து திராவிடத்துக்கு கிடைத்த வெற்றி. அப்போ எந்த அளவுக்கு மக்கள் பாசிச ஆட்சியை எதிர்க்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். எப்பவுமே நம்ம ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்போம் இல்லையா, எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அது மேலே மக்களுக்கு சில அதிருப்தி இருக்கும் அப்படின்றது இயல்பு. ஏதாவது ஒன்று இருக்கும். குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கு அந்த சம்பளத்துலேருந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கும். ஆனால் அதை தாண்டி இன்னைக்கு ஒரு வாரத்துக்குள்ளே இத்தனை ஆயிரம் மக்கள் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை பிறந்திருக்கு. ஒன்றும் வேணாங்க, நீங்கள் சாதாரணமாக ஒரு வெளியில் ஒரு பஸ் ஸ்டாப்லேயோ எங்கேயாவது நின்று நான் இந்த மாதிரி பஸ் இப்படி இருக்குது, இதில் வந்து இவ்வளோ லாபம் வர வேண்டியது, அதுலேயும் கண்டக்டருக்கெல்லாம் இந்த அளவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னால் இந்த அளவுக்கு படி உயரும், ஆனால் இது எல்லாமே இன்றைக்கி போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் பேசி பாருங்களேன். உடனே பெண்கள் வரிஞ்சு கட்டிட்டு வந்துடுவாங்க. ஏன் எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து ஒரு ஒரு விடியல் பயணம் பண்ணுறதுக்கான உரிமை எங்களுக்கு கிடையாதா அப்படின்னு சொல்லி பெண்கள் கேட்கக்கூடிய நிலைமையில தான் இருக்குது. அதே போல தான் பல்வேறு பிரச்சனைகளும் இன்னைக்கு வந்து இருக்குது. இன்னைக்கு அரசாங்கம் என்பது மக்களுக்கான ஒரு அரசாங்கமாக இருக்குது. ஆனால் தான் தன்னை வந்து அப்பான்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி இன்றைய முதல்வர் நினைக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இதனுடைய எதிரொலியாகத்தான் இன்னைக்கு இத்தனை மக்கள் வந்து திமுகவோடு இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ இதில் இன்னொரு ஒரு சூட்சுமம் என்னன்னா, சில கட்சிகள்லாம் மிஸ்டு கால் கொடுத்தாலே உறுப்பினர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க என்ன நடந்திருக்கு, அந்த மாதிரி மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினர் ஆயிட்டாங்களா அப்படின்னா இல்லை. இங்க வந்து அவங்களுக்கு ஒரு படிவம் கொடுத்து அந்த படிவத்தை அவங்க நிரப்பி அந்த ஃபோன் நம்பர்ஸை எல்லாம் எடுத்து வச்சு அதுல வந்து ரேண்டம் சாம்பிளிங்னு நம்ம சொல்லுவோம். அதுல சும்மா ஒரு ஃபோன் நம்பரை எடுத்து பேசி நீங்க இந்த மாதிரி பண்ணீங்களா, ஆமா, அவங்க ஒத்துக்கிட்டாதான் நம்ம இந்த கட்சியோட இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத மேலிடமும் உறுதி செய்யுது. அதனால போற போக்குல வந்தான் போனான் அப்படின்ற கணக்குல இந்த உறுப்பினர்களினுடைய சேர்க்கை நடக்கலை அப்படின்றத இந்த இடத்துல நான் ரொம்ப முக்கியமாக பதிவு செய்யணும் அப்படின்னு விரும்புகிறேன். அப்போ திமுகவினுடைய அல்லது இன்றைய தமிழ்நாட்டினுடைய அரசு எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றதுக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவே ரொம்ப பெரிய ஒரு உதாரணம். ஏன் சொல்றேன்னா, பெண்களுக்கான நலத்திட்டங்கள், மாணவர்களுக்கான நலத்திட்டங்கள், பள்ளிக்கூட குழந்தைகளுக்கான நலத்திட்டங்கள், இதை தாண்டி மாற்றுத்திறனாளிகளுக்கான மிக முக்கியமான ஒரு, அதாவது உள்ளாட்சி மன்றத்துல எல்லாம் வந்துட்டு அவங்களுக்கான ஒரு இடஒதுக்கீடை உறுதி செய்திருக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு மாற்றம். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் யாராவது குரல் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு சூழல்ல இப்படியான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இருப்பது அப்படின்றது ரொம்ப சிறப்பு. அதனால தான் இவங்க கூடியிருக்கிறாங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்க, இவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டங்களை அனுபவிக்கிறாங்க, வந்துட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்தியா கூட்டணின்னு ஒன்று இருக்கு. இந்த இந்தியா கூட்டணிக்குள்ள தமிழ்நாட்டினுடைய கட்சிகள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக தேசிய கட்சிகளும் இதனோட கூட்டணி வச்சிருக்குன்னா அப்போ திமுகவினுடைய சிறப்பு என்ன? அடுத்தது நம்ம தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றதுக்காக தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஒரு குரல் கொடுத்துறார். யாரெல்லாம் வந்து வரணுமோ, யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, யாரெல்லாம் இதை எதிர்க்கிறீங்களோ, தொகுதி மறுசீரமைப்பை யாரெல்லாம் எதிர்க்கிறீங்களோ அவங்க எல்லாம் ஒன்றா ஒரு கூட்டத்தில் வந்து பங்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு கொடுக்குறார். அந்த அழைப்புக்கும் இந்த இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய பிற மாநிலத்தினுடைய முதல்வர்கள் வந்து பங்கெடுக்கிறாங்கன்னா அப்போ தமிழ்நாட்டினுடைய முதல்வரை அவர்கள் எல்லோரும் ஒரு மீட்பராக பார்க்குறாங்க.
வெளியில இருக்கக்கூடிய மாநிலங்களே மீட்பராக பார்க்குது அப்படின்னு சொன்னா சொந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த உணர்வு இல்லாமலா போயிடும். அப்படித்தான் இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
முதல்வர் ஏற்கனவே அறிவிச்சிருந்தார், திமுக எப்போதோ தேர்தலுக்கு தயாராகிட்டது அப்படின்னு சொல்லியிருந்தார். தொடர்ச்சியாக ரோட் ஷோ, பல்வேறு திட்டங்கள், இந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் ஏழு நாளில் ஐம்பது லட்சம். இன்னொரு புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படின்னு அவர் ஒரு சுற்றுப்பயணம் போகிறாரு. அது குறித்து கூட முதல்வர் விமர்சித்தார். இந்த எடப்பாடி அவர்களுடைய சுற்றுப்பயணத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாவுற நேரத்தில் சங்கரா சங்கரா அப்படின்ற மாதிரி. கிட்டத்தட்ட அதுக்கு இதுவாக தான் அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். எனக்கு என்ன சந்தேகம்னா, இவரால் அடகு வச்ச தமிழ்நாட்டை கூட மீட்டிட முடியும், ஆனால் அதிமுகவை மீட்க முடியுமா அப்படின்றது தான் என்னுடைய சந்தேகம். அதனால தான் இவர் என்ன பண்ணுறாருன்னா இன்னைக்கு வந்து ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இவங்க கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களே இவரை ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டார்களா? ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்ற அளவுல தான் இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி அவர்களை அந்த கட்சி வந்து ஏற்றுட்டு இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனம். இல்லாட்டி இந்த மாதிரியான ஒரு சறுக்கல்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கட்சியினுடைய தலைவர் அப்படின்னு அந்த கட்சிக்குள்ள தொண்டர்கள் நினைச்சிருந்தாங்கன்னா இந்நேரம் அவரை கொண்டு போய் எங்கேயோ நிறுத்தி இருப்பாங்க. இந்நேரம் அவர் செய்யக்கூடிய அத்தனை திட்டங்களுக்கும் கூட இருந்து தோள் கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் கூட மூத்த உறுப்பினர்களுக்கும் இவருக்கும் ஒரு ஒரு உரசல் இருந்துகிட்டே இருக்கே அப்படின்னா அவர்கள் ஏற்றுக்கலை அப்படின்றது தான் அர்த்தம். குறைந்தபட்சம் அந்த கட்சியை எப்படியாவது ஒருங்கிணைக்கணும் அப்படின்றதுக்காக நடக்கக்கூடிய சுற்றுப்பயணம் தானே இது தவிர, மற்றபடி மக்களை மீட்டெடுப்பதற்காகவோ அல்லது வந்து அடுத்த தேர்தலில் வந்து தாங்கள் வந்து வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காகவோ செய்யப்படக்கூடிய பயணமாக நான் கருதவில்லை.
பாஜகவின் வாய்ஸாகவே மாறிட்டார்னு ஸ்டாலின் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. குறிப்பாக அந்த கோயில் நிதிகளில் கல்லூரி கட்டலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எடப்பாடி பழனிசாமி எழுப்பியிருந்தார்.
ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த அடிமை என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் இவர் வந்து செஞ்சிருக்கார். ஒரு கட்சியினுடைய கொள்கை என்ன, ஒரு கட்சியினுடைய நோக்கம் என்ன, ஒரு கட்சி எப்படி பயணம் பண்ணணும், இதை பற்றி ஏதாவது ஒரு புரிதல் அவர்கிட்ட இருக்கா? அப்படி இருந்திருந்தால் திராவிடம்னா என்னன்னு பொருள் கேட்டப்போ அவர் சொல்லியிருக்கணும். கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அப்படியே தோணி என்னடா கம்பராமாயணம்னு சொல்கிறோம் சேக்கிழார்னு சொல்கிறோமேன்னு அவருக்கே வந்து உறுத்தி இருக்கணும். அதை பற்றியெல்லாம் எந்த கவலையுமே இல்லாமல் ஒவ்வொரு அவர் வந்து எப்படி இந்த பதவிக்கும் இந்த பொறுப்புக்கும் வந்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது சசிகலா அம்மையாருடைய காலில் கிட்டத்தட்ட தவழ்ந்து போய் தான் இந்த பதவியை வந்து இவர் வாங்கியிருக்கார். சரி, அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் வாங்கினீங்க, சரி பரவாயில்ல, அது உங்களுடைய உத்தின்னு வச்சுக்கோங்களேன். குறைந்தபட்சம் அந்த அம்மையாருக்காவது நன்றி உடையவராக இருந்தாரா? இல்லை. என்னங்க இப்படி தவழ்ந்து போய் வாங்கினீங்களே அப்படின்னு கேட்டால் பெரியவங்க கிட்ட நாங்கள் ஆசீர்வாதம் கேட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ ஆசீர்வாதம் யார் உங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்களோ அவங்க காலை வாரி விடுறது தான் உங்களுடைய அரசியல் தர்மமா?
இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசுறார் அப்படின்னா அவருக்கு முதல்ல அடிப்படையான செய்திகள் தெரியுமா? இப்போ திமுகவுல இருந்து அல்லது மற்ற கட்சிகள்ல இருந்து அந்த உறுப்பினர்கள் கிட்ட அந்த கட்சியை பற்றியும் அதனுடைய செயல்பாடுகளை பற்றியும் கேட்டீங்கன்னா உடனடியாக சொல்லுவாங்க. ஆனா இவருக்கு அதை பற்றிய புரிதல் உண்டா? இந்து சமய அறநிலையத்துறை கீழே இருக்கக்கூடிய கோவில்களினுடைய சொத்துகள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சில ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, அதை பத்தி ஏதாவது தெரியுமா? என்னமோ நான் இந்த புத்தகம் படிச்சிருக்கிறேன் அந்த புத்தகம் படிச்சிருக்கிறேன்னு சொன்னாரு. அப்போ பத்திரிகையாளர் கேட்குறாரு, இப்போ நீங்க படித்த புத்தகத்தினுடைய பேர் என்னன்னு கேட்குறாரு. அப்போ அவர் முதலமைச்சராக இருந்த அந்த நேரம், ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து கொண்டு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணற ஒரு காட்சி இருக்கு பாருங்களேன்.
உள்ள இருக்குன்னாரு.
சை, உள்ள இருக்குன்னா நீங்க என்னங்க படிச்சீங்க? பேரு தானேங்க கேட்டாங்க உங்களை. அது எப்படி இருக்கு, எந்த எவ்வளோ பெருசா இருக்குன்னா கேட்கவே இல்லையே. அந்த படிச்ச புத்தகத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னா அந்த பேரே தெரியாம தடுமாறுற ஒரு அவமானம் இருக்கு பாருங்களேன். அது தமிழ்நாட்டுக்கு நேர்ந்த அவமானங்க. இந்த லட்சணத்துல இந்து சமய அறநிலையத்துறை கீழே இருக்கக்கூடிய கோவில்களினுடைய சொத்துக்கள்லாம் பறிபோகுதேன்னு இவர் பேசுறது யாருடைய குரல்? இதைத்தான் முதல்வர் வந்து வைக்கிறார். அப்போ இந்த குரல் வந்து வேற யாருதும் கிடையாது. ஜக்கி வாசுதேவ் அவர்கள் சொன்னது கூட இந்த இந்து சமய அறநிலையத்துறையெல்லாம் போயிட்டு இது வந்து கோவிலுக்கு கிடைச்சிடணும், பக்தர்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா யாருக்கு கிடைக்கணும், அப்போ யாருடைய குரலாக அவர் பேசுறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். நடிகர் சந்தானம் அவர்கள் இதே மாதிரி பேசினார். அப்போ அது யாருடைய குரல் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுது. இப்போ இவர் பேசுறாருன்னா இது யாருடைய குரல்? ஒன்றும் வேணாம். மடங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கு, சைவ மடங்கள் அப்படின்னு, ஆதீனக மடங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மடங்கள் என்னெல்லாம் வேலை செய்யுது அப்படின்றத ஒரு தடவை பார்த்துட்டு வர சொல்லுங்க. அந்த சைவ மடங்கள் என்னென்ன பண்ணுது? கல்வி சாலைகள் வச்சிருக்கு, கல்லூரிகள் நடத்துது. இன்னும் கேட்டா தமிழ் பாடல்களை வளர்த்த பெருமை சைவ மடங்களுக்குத்தான் உண்டு. நம்ம இன்னைக்கு இலக்கிய வரலாறுல கூட சைவ மடங்கள் செய்த தமிழ் பணி என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நம்முடைய தமிழ் தாத்தா உவேசா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவருடைய ஆசிரியர் மடத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்புல இருந்தவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இவ்வளவு வரலாறு இதையாவது அவர் முதல்ல படிச்சாரா?
இவரே கட்டடத்தை திறந்து வச்சிருக்கிறார்ல.
ஆ இவர் ஆட்சியிலையும் சரி, ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சியிலையும் சரி, கோவிலினுடைய நிதிகள்ல இருந்து எடுத்து, அதாவது கோவிலுக்கு கொடுக்காம இல்லை, கோவிலினுடைய பராமரிப்பை முடிச்சதுக்கு அப்புறமா மீதி இருக்கும் இல்லையா உதிரியாக அதிகபட்சமாக, அந்த நிதியில தான் ஒரு கல்லூரியோ அல்லது நிர்வாக கட்டடமோ அல்லது கல்லூரிக்கு தேவையான படிப்புக்கு தேவையான கட்டடங்களை எல்லாம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. அதை ஜெயலலிதா அம்மையாரும் திறந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க திறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ அதுக்கு முன்னாடி இருந்த விதிமுறை என்ன?
அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதற்கான அடித்தளத்தை அன்னைக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லயே போட்டாச்சு. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோவிலுக்கான சொத்துகள்ல இருந்து கல்லூரி பள்ளிக்கூடங்கள் கட்டுவதற்கான உரிமை இருக்கிறது, அதற்கான விதிகளை நாங்கள் ஃப்ரேம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் அதெல்லாம் எப்படி இந்த மாதிரி பண்ணாங்க, இது யார் தெரியுமா?
இல்லை, திமுகவுக்கு கோயில்னாலே கண்ணு உறுத்துது அப்படிங்கிறாரு.
சரி, நிலச்சீர சீர்திருத்தம்னு ஒரு சட்டம் வந்தது. ஏன் வந்தது அப்படின்னா, பண்ணையார்கள்கிட்டையும் மிராசுதார்கள்கிட்டையும் அவ்வளோ நிலங்கள் வந்து குவிஞ்சு போய் கிடந்தது. எப்படி குவிஞ்சிருக்கும்? நீங்களும் நானும் ஒரே மாதிரி தான் பிறக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது உங்ககிட்ட மட்டும் நிலங்கள் குவிஞ்சிருக்கு, என்கிட்ட மட்டும் ஒன்றுமே இல்லை, உங்கள் நிலத்துல வந்து நான் கூலியாக வேலை பார்க்குறேன் அப்படின்னா எப்படி ஒரு இடத்துல மட்டும் அது குவியும்? அப்போ எங்கேயோ ஒரு ஏமாத்து வேலை நடந்திருக்கு, அது பிறப்பின் அடிப்படையில் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அடுத்ததாக அந்த நிலச்சுவாந்தார்கள், மிராசுதார்கள், பண்ணையார்கள் கிட்ட இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் சரியா பண்ணணும் அப்படின்னு பாதியா கொடுக்கணும், சரிசமம் ஆக்கணும் அப்படின்றதுக்காக தான் நில சீர்திருத்தம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அந்த நில சீர்திருத்தத்தை கொண்டு வந்த பெருமை திமுகவுக்கு தான் உண்டு. அறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞர் அவர்களுமே இதை மேடையில வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் கூட மடங்களினுடைய சொத்துகளையோ அல்லது கோவில்களினுடைய சொத்துகளையோ கையை வைக்கல அப்படின்றது தான் வரலாறு. அந்த வரலாறாவது இவருக்கு தெரியுமா? அப்போ மடங்களினுடைய சொத்துக்களை ஏன் அவங்க கையில கையை வைக்கல அப்படின்னு சொன்னா அதற்குன்னு சில நிர்வாக திறமை இருக்கு, நிர்வாக முறைன்னு இருக்கு. இப்போ கோவில்களுக்கான நிலங்கள் என்பது பக்தர்கள் கொடுத்த ஒரு நிலம், அதுல வந்து நம்ம அதை வந்து நம்ம மீட்டு கொடுக்க முடியாது அப்படின்றதுக்காக அது தனிப்பட்ட ஒரு நபர் வந்து வழங்கியிருக்கிறார் அப்படின்றதுக்காக அது ரெண்டுத்துலேயுமே அவங்க வந்து கையை வைக்கல அப்படின்றது தான் வரலாறு. இதையும் தெரியாம மறுபடியும் மறுபடியும் திமுக என்பது இந்துக்களுக்கான எதிரான கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அதே வேலையை, பாஜக செய்யக்கூடிய அதே வேலையை தான் இன்னைக்கு வந்து இவர் செஞ்சிருக்கார். நமக்கு என்ன ஒரு பெரிய ஆதங்கமா இருக்கு அப்படின்னா, ஒரு விவசாயி நல்லா பார்த்து பார்த்து பயிர் வளர்த்துருக்கான். திடீர்னு ஒரு வெள்ளத்துல அந்த பயிரை அடிச்சுட்டு போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம தமிழ் மண்ணில் அதிமுகன்னு ஒரு பயிர் வளர்ந்துருக்கு. அந்த பயிரை பாஜகன்னு சொல்லக்கூடிய வெள்ளம் இப்படி அடிச்சுட்டு போகுதே அப்படின்றதான் நம்முடைய ரொம்ப கன்சர்னாக வந்து இருக்கு. இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, நம்முடைய முதல்வர் ஓர் அணியில் திரள்வோம் அப்படின்னு சொல்றார் இல்லையா, அவர் பொதுமக்களுக்கு சொன்னாரோ இல்லையோ அதிமுகவுக்கு தான் சொல்லியிருக்கிறாரோன்னு எனக்கு தோணுது. குறைந்தபட்சம் இந்த அதிமுக ஒரு கட்சியாகவாவது தன்னை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் திமுகவோடு இணைவது தான் சரியா இருக்கும். ஏன்னா திமுகவிலிருந்து பிரிந்து போன கட்சி தான் அதிமுக. மறுபடியும் கிளை என்பது மரத்தோட வந்து ஒட்டுறதுல எந்த விதமான அவமானமும் கிடையாது, எந்த விதமான அசிங்கமும் கிடையாது. அது இயல்பாக அங்க வந்து ஒட்டிக்கலாமே. குறைந்தபட்சம் அந்த கட்சியினுடைய இத்தனை வருஷம் அது பயணப்பட்டிருக்கு இல்லையா, அந்த வரலாற்றை காப்பாற்றிக் கொள்வதற்காகவாவது அது வந்து மறுபடியும் இணைஞ்சிக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய யோசனையாக இருக்குது. அதனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, சுத்தமாக தன்னையும் அடகு வச்சுட்டு, தன்னுடைய கட்சியும் அடகு வச்சுட்டு, இந்த நாட்டையும் அதாவது இந்த தமிழ் மண்ணையும் அடகு வச்சுட்டு ஓயாம திமுக தான் தன்னுடைய எதிரி அப்படின்னு சொல்லுவதன் வழியாக மற்ற எல்லாரையும் வந்துட்டு என்னவா பார்க்க வைக்கிறார் அப்படின்னா, திமுகவை வந்து ஒரு எதிரியாக சித்தரிக்கணும், திமுகவை மட்டுமே எதிரியாக மற்றவங்க பார்க்கணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரார். ஆனால் தமிழ் மண்ணில் அது எடுபடவே எடுபடாது.
அது அவருக்கு தெரியாதா? அதாவது பாஜகவோடு கூட்டணி வைத்தாலே தமிழக மக்கள் ஏற்க மாட்டாங்கங்கிற ஒரு கருத்து இருக்கு. ஆனால் அவர் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவின் குரலாகவே பேசுறாருல, இதெல்லாம் எடுபடாதுன்னு அவருக்கு தெரியும் இல்லையா? மீறியும் அவர் பேசுறது எப்படி பார்க்குறது?
எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கான நோக்கம் ஒன்றே ஒன்று தான், என்ன பொதுச் செயலாளராக நீங்கள் வைக்கணும். அது நீங்கள் அதிமுகவில் வச்சாலும் சரி, பாஜகவில் வச்சாலும் சரி, திமுகவில் வச்சாலும் சரி, தாவேக்கால வச்சாலும் சரி, என்ன வந்து நீங்கள் பொதுச் செயலாளராக நிரம் நியமிக்க வேண்டும். இதை தாண்டி அவருக்கு வேற ஏதாவது ஒரு அரசியல் திட்டம் இருக்குன்னு சொல்லுங்களேன், உங்களால் சொல்லவே முடியாது. ஏன்னா இருந்தால் தானே உங்களால் சொல்ல முடியும். அதனால் அவருக்கான அரசியல் ஞானமோ அல்லது அரசியலில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன வைக்கணும் அப்படின்ற எந்த ரொம்ப மோசமான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதான் இருந்தாலும் அந்த மாதிரி எந்த அடிப்படை அறிவும் இல்லாதவராகத்தான் இருக்கிறார். ஏன்னா அவர் பாஜகவை விட்டு பிரிஞ்சு போன உடனே, கூட்டணியை விட்டு பிரிஞ்சு போன உடனே அவங்களுடைய தொண்டர்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க அப்படின்றது தமிழ்நாடே பார்த்துச்சு. இன்னைக்கு அவங்க இணைஞ்சதுக்கு அப்புறமா அந்த கூட்டத்தில் அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களினுடைய மனநிலை என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், மனசாட்சி இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் கூட அங்க ஏன் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஒன்னே ஒண்ணுதான், என்ன பொதுச் செயலாளராக நீங்க ஏத்துக்கணுங்க. நீ அந்த மாதிரி ஏத்துக்கிட்டு நீங்க என்ன பண்ணாலும் நான் தாங்கிக்கிறேன் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்கிறாரே தவிர மற்றபடி ஒரு தன்மானம், சுயமரியாதை, சுய கௌரவம், திராவிடத்தினுடைய பெருமை எதுவுமே இல்லாம இருக்கிறார். எனக்கு என்ன ரொம்ப பெரிய வருத்தம்னா, ஜெயலலிதா அம்மையார் ஒரு பவர்ஃபுல், ஏன்னா ஒரு பெண்ணாக நான் வந்து ஆராதிக்கிறேன், ஒரு பவர்ஃபுல் பெண்மணியாக இருந்த அவர்கள் தன்னுடைய கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களையும் மிகச்சிறந்த அடிமைகளாகவே தயார் பண்ணி வச்சிருந்தார் அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய ஆதங்கம் தான். அந்த அடிமையில உச்சபட்ச அடிமையாக இருக்கக்கூடிய ஒருத்தர் கையில ஒரு பதவி கிடைச்சா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தான் இவர். அதனால இவரை வச்சுக்கிட்டு இவர் வந்து பாஜகவில் போனால் என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், இவருக்கு தெரியாமல இருக்கும். என்ன ஒன்னே ஒன்று, என்ன பொதுச் செயலாளராக ஏற்றுக்கிட்டாங்க, எனக்கு ரெட்டை இலையை கொடுத்துருக்குறாங்க, எனக்கு அந்த கொடியை கொடுத்துருக்குறாங்க, அண்ணா பொறிக்கப்பட்ட அந்த கொடியை கொடுத்துருக்காங்க, அதனால எங்கே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எல்லாத்தையும் தொடச்சி போட்டு தன் ஒருத்தரை மட்டும் மையப்படுத்தி இருந்தால் அது அந்த கட்சிக்கு இல்லை, எல்லாத்துக்குமே கேடுதான்.
தொடர்ச்சியாக அந்த சுற்றுப்பயணத்தில் முதல் நாள் மோடி நல்லவர் அப்படின்னாரு, நல்லது செய்கிறதுனால தான் கூட்டணி வச்சுருக்கோம் அப்படின்னாரு. ரெண்டாவது நாள் கோயில் படங்களை எடுத்து கல்லூரி கட்டுறாங்க அப்படின்னாரு. அப்புறம் தொடர்ச்சியாக இப்போ மெகா கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அமைப்பார் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கக்கூடிய சூழலில் இப்போ அவர் விசிகா, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளை கடுமையாக விமர்சிக்கிறாரு. அதாவது நம்ம மெகா கூட்டணி இனி அமைக்க முடியாதுங்கிற நிலைக்கு அவர் வந்துட்டாருன்னு பார்க்கலாமா?
மெகா கூட்டணி கிடையாது, அது மொக்க கூட்டணி. அது எந்த வகையிலையுமே வந்து அது ஏற்கவே முடியாத ஒரு செய்தி. நம்ம எல்லாருக்கும் என்ன ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னு சொன்னால், பாஜகவுக்கு கால் கிடையாது, சொந்தமாக கால் கிடையாது, அதனால நிற்க முடியாது. அதுக்கு ஊன்றுகோல் ஒன்று தேவை. அந்த ஊன்றுகோலாகத்தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. இப்போ இந்த ஊன்றுகோலை என்ன பண்றாங்கன்னா, படிப்படியாக வந்து உடைச்சி போட்டு கடைசியில ரெண்டாவது அணியாக அல்லது கொஞ்சம் செல்வாக்கு பெற்ற அணியாக தன்னை நிரூபித்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு மிகச்சிறந்த சதியை பாஜக பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த சதிக்கு இவர் துணை போயிட்டு இருக்கிறார். அதனால இதை வச்சு பார்க்கும் பொழுது இது உண்மையிலேயே மெகா கூட்டணியே கிடையாது. இது முழுக்க முழுக்க அதிமுகவை கரைத்து கொள்ளக்கூடிய ஒரு கூட்டணி. பாஜகவை வந்து தமிழ் மண்ணில் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக ஒரு திராவிடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு வேலையை பார்ப்பார் அப்படின்னு இது வரைக்கும் யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அதுதான் நடக்குது. அதனால பாஜக தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கு. இப்போ அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப கூட கூட்டணி அறிவிக்க போறோம்னு சொன்னப்ப கூட அதிமுக வரல. காலையிலிருந்து வந்து கடை திறந்து வச்ச மாதிரி கடை திறந்து வச்சு காத்துக்கிட்டு இருந்தாங்க, யாருமே வரல. கடைசியா குருமூர்த்தி யாரையோ போய் சந்திச்சாரு, என்னென்னமோ நடந்தது அப்படின்னு சொல்லி கடைசியா அதிமுகவை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. அப்படி வச்சதுக்கு அப்புறமா கூட நீங்க யோசிச்சு பாருங்களேன், எடப்பாடி அவர்களை நம்ம ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில பார்க்குறோம் அப்படின்னா ஒரு நல்ல நிகழ்ச்சியா இருந்தா அவர் வாயெல்லாம் எப்படி பல்லா இருக்கும், எப்படி வந்து சிரிக்கக்கூடியவர். ஆனா அந்த கூட்டணியான நேரத்துல அமித்ஷா அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தை கூட பேசல. சரி பரவாயில்லைங்க, சிரிப்பாவது இருந்ததா, குறைந்தபட்சம் ஒரு பாடி லாங்குவேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அந்த சிரிப்பாவது இருந்ததா அப்படின்னு கேட்டா உடல் மொழியில எதுவுமே இல்லை. ஐயோ என்ன நடக்குமோ என்ன ஆக போதோ அப்படின்ற ஒரு பதட்டத்தை வந்து நம்மளால பார்த்துக்கிட்டே இருக்க முடிஞ்சுது. அதனால இந்த கூட்டணி என்பது பாஜக தன்னை எப்படியாவது கொல்லைப்புறம் வழியாக கொண்டு வந்து சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதுக்காக அதிமுகவை பலி கொடுக்குது.
விரக்தி அடைஞ்சிட்டாருன்னு பார்க்கலாமா? அதாவது குறிப்பாக பாஜகவை கழட்டி விட்டுருவாங்க. இப்போ தவெக, அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சி, விசிகா இவங்களோட ஒரு கூட்டணி அமைச்சு திமுகவுக்கு எதிராக இருப்பாங்கன்னெலாம் ஒரு கருத்து வந்துச்சு. இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியே தமிழ்நாட்டில் இல்லைங்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். திருமாவளவன் குறித்து கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. திருமாவளவனுக்கே எவ்வளோ அக்கறை அதிமுக பாஜக கூட்டணி மேலன்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறாரு. அதாவது இனி நம்மளால கூட்டணி ஏற்படுத்த முடியாதுங்கிற விரக்திக்கு வந்துட்டாருன்னு பார்க்கலாமா?
அந்த அளவுக்கெல்லாம் அவருக்கு யா யாருக்கு வந்து விரக்தி வரும் அப்படின்னு சொன்னால், உண்மையிலேயே அதற்கான அறிவு பெற்று அந்த வேலையை பார்த்து அந்த எதிர்பார்ப்போட ஒரு இலக்கு வச்சு வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு தாங்க வரும். அதை கொண்டு போய் நீங்கள் இவருக்கு பொருத்தி பார்க்கறது அப்படின்றது என்னால் ஏற்றுக்கவே முடியல.
எவ்வளவோ கூட்டு பார்த்தா யாரும் வரல, பாஜக மட்டும்தான் இருக்கு, சரி அவங்க பாணியில போகணும்னு போயிட்டாரா?
வேற வழியே இல்லை. ஏன்னா நம்ம யாரோட சேர்றோமோ, நம்ம இதில் சொல்லுவாங்க இல்லையா, உங்களோட நண்பர்கள் யாரு, நான் உங்களை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இவர் யாரோட சேர்ந்துட்டாரோ வேற வழி இல்லாமல் இவர் அதை பேச வேண்டியதாகத்தான் இருக்குது. இவங்க எப்படியோ அசைச்சு பார்த்தாங்க. இந்த இந்தியா கூட்டணின்னு சொல்லக்கூடிய திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை அசைச்சு பார்க்குறாங்க. விசிகாவுக்கு சரியாக வந்து இடம் கொடுக்கல, அவங்க கேட்ட தொகுதிகளை கொடுக்கல, அதனால் எப்படி தன்மானத்தோடு இருக்கக்கூடிய விசிகாவினுடைய தலைவர் எப்படி அங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டு பார்த்தாங்க. அடுத்ததாக பொது உடைமை கட்சி சிபிஎம்க்கெல்லாம் வந்துட்டு கேட்டாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் சொன்னாங்க, உங்களை தான் வந்து அங்கே யாருமே பார்த்துக்கவே மாட்டேன்றாங்களே, திமுகவுக்குள்ள அவ்வளோ தூரம் ஊழல் நடக்குதே, தொழிலாளர்களை எல்லாம் அவங்க பாதுகாக்கலையே, நீங்கள் ஏன் அங்கே இருக்கிறீங்க, நீங்கள் என்ன முதுகெலும்பற்றவர்களா? ஆனால் அவங்கள ஒரு போட்டு பார்த்தாங்க. ஆனால் அவர்கள் கொள்கைக்காக முன்னாடி நிற்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் என்ன கொள்கையை வச்சிருக்கிறோம்னா பாசிசத்திற்கு எதிரான ஒரு கொள்கை, அதனால எங்களுடைய கொள்கையில நாங்கள் சமரசமே செஞ்சுக்க மாட்டோம். இந்த மாதிரி கருத்து முரண்பாடுகள் வரும் பொழுது அதற்காக நாங்கள் குரல் கொடுப்போமே தவிர அந்த கூட்டணியை விட்டு நாங்கள் வந்துட மாட்டோம் அப்படின்னு அப்படியே கையை இறுக்கமாக பிடிச்சிட்டு இருக்கிறனால அந்த பக்கம் போக முடியல அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ அங்கேருந்து என்ன வந்திருக்கோம்னா, அவங்கள கலைக்க முடியல இல்லையா, அவங்கள நம்ம வேற ஏதாவது சொல்லி அவங்களுடைய மனநிலையை வந்து நம்ம செதப்போம் அப்படின்னு பாஜக சொல்லியிருக்கோம். அதற்கு ஒரு டப்பிங் வாய்ஸ் மாதிரி தான். ஏன்னா அமித்ஷா அவர்களுக்கு தமிழ் தெரியாது, மோடி அவர்களுக்கும் தமிழ் தெரியாது. அப்போ தமிழ் தெரிஞ்ச ஒரு பாஜக குரல் யார் அப்படின்னு பார்த்தா எடப்பாடி அவர்கள் தான். ஏன்னா அண்ணாமலை அவர்களும் இப்போதைக்கு இல்லை சீன்ல, நைரா நயினார் நாகேந்திரன் அவர்களும் பெருசாக ஒன்றும் அவரால் வந்து அழட்டிக்க முடியல, அண்ணாமலை அவர்கள் செஞ்ச அளவுக்கு அவரால் வர முடியல. அப்போது நமக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் வந்து மக்களினுடைய ஓரளவு செல்வாக்கையும் மக்களினுடைய ஆதரவையும் பெற்றவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது எடப்பாடி அவர்கள் வந்து நம்முடைய கருத்தை பேசினாதான் சரியாக இருக்கும் அப்படின்னால அவர் வழியாக இவங்க பேசுகிறாங்களே தவிர மற்றபடி அவர் விரக்தி அடைஞ்சிட்டாரு இதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தைங்க. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த வார்த்தைக்கும் அவருக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. அங்கே என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே டெலிவரி பாய்ஸ் பார்த்துருக்கீங்களா, ஸ்விக்கியில் என்ன கொடுத்து அனுப்புகிறாங்களோ அதை கொண்டு வந்து அப்படியே வந்து கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு அவங்க கொடுக்கக்கூடிய தொகையை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த வேலையைத்தான் இன்னைக்கு வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரதிருஷ்டவசமாக தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
நன்றி மேடம், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.